தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் இறுதி வரை பெயரிடப்படாவிட்டால் தான் களமிறங்குவதாக தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் யாழ்ப்பாணத்தில் நேற்று தெரிவித்தார்.
சிவில் சொசைட்டி என்று சொல்வோம், நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். கட்சிகள், நாங்கள் ஆறு கட்சிகள் அதை ஆதரிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தமிழ் தேசிய முன்னணியையும் தவிர அவை அந்த இடத்திலே அவர்களுக்கு போட்டியிடுவதற்கு ஒரு கட்சியை ஏற்பாடு செய்து கொடுப்பது கூட பிரச்சனை இருக்காது. அவ்வாறு கடைசி நேரத்திலே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட முடியாமல் போனால் ஆக கடைசி ஆளாக தமிழ் தேசிய பரப்பிலே நான் அந்த பொது வேட்பாளராக களமிறங்குவேன் என்பது, அதுக்கு என்ன விலை கொடுத்தாலாவது ஒரு வேட்பாளராவது கடைசி வேட்பாளராக சிவாஜிலிங்கமாவது களமிறங்குவார். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் இல்லை என்ற நிலைமை ஒருபோதும் ஏற்படாது என்பதை திரு சுமந்திரன் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
இதனிடையே யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தனை அவரது இல்லத்தில் நேற்று சந்தித்தார். இதன்போது எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்த கருத்துக்கு தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தலைவர் பதிலளித்தார்.
இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஐந்து கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நியமிக்கப்படுகின்ற போது அதை ஆதரிப்பதான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அதனுடன் தான் நிற்போம் என்பதையும் அவருக்கு தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம். சிவாஜிலிங்கம் அவர்கள் கடந்த காலத்திலும் நின்றிருக்கின்றார். அது பொது வேட்பாளராக இல்லை, அவர் தன்னுடைய கட்சியின் சார்பிலே ஜனாதிபதி வேட்பாளராக நின்றிருக்கின்றார். இப்போதும் அவர்தான் பொது வேட்பாளராக நிற்ப போ நிற்கப் போவதாக இந்த சிவில் சமூகம் தான் இப்போது வேட்பாளரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அறிவிப்பார்களாக இருந்தால் அதிலே எங்களுக்கு எந்த ஆட்சேபணம் இல்லை. சிவில் சமூகம்தான் இப்போது இந்த வேட்பாளரை தெரிவு செய்கின்ற வேலையிலே ஈடுபட்டிருக்கின்றது. நாங்கள் அந்த வேட்பாளரை ஆதரிப்பதாகத்தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டும் அப்படியான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இது சம்பந்தமாக முழுமையாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கூட்டணியுடைய அந்த நிர்வாக கூட்டத்திலே கலந்துரையாடி ஒரு சரியான முடிவை எடுப்போம்.
யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நடைபெற்ற ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமை தொடர்பிலான பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் எனும் தலைப்பிலான அரசியல் கருத்துக்களம் நிகழ்விலும் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கருத்து தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வந்தபோதும் ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து வந்தது. திரு சம்பந்தனை கேட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் அதே கருத்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் இப்பொழுது இருக்கிறவர்கள் சிலர் இந்த சிவில் சமூகத்தினர் போல சபை தலைவர்கள் ஒரு கூட்டாக வந்து திரு சம்பந்தனை கேட்டார்கள், நீங்கள் தமிழ் வேட்பாளராக நில்லுங்கள் என்று. அவர் அதை அடியோடு மறுத்து விட்டார். சரி, ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று ஒருவரை அடையாளப்படுத்தி நிறுத்தினாலும் கூட நான் சொல்லுகிறேன், அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். நாங்கள் அதற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஏன் ஏன் என்று கேட்கிறார் என்றால், அப்பொழுதுதான் அவர் படுதோல்வி அடைகிற போது இது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அல்ல, இது யாரோ செய்த கோமாளி கூத்து என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும்.
இதனிடையே வாக்குகளை பிரயோசனமில்லாத ஒன்றுக்குள் நாங்கள் செலுத்துவோமேயானால் அடுத்த ஐந்து வருடமும் பின்னடைவை சந்திக்க வேண்டி ஏற்படும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மட்டக்களப்பில் நேற்று கருத்து தெரிவித்தார்.
எங்களுடைய வாக்கை நாங்கள் வெறுமனே ஒரு ஒரு அஹ், பிரியோசனம் இல்லாத ஒரு ஒன்றுக்குள்ளே நாங்கள் செலுத்துவோமாக இருந்தால் அடுத்த ஐந்து வருடங்களும் எங்களுக்கு ஒரு பின்னடைவு தான் வரும். ஆனால் இன்னும் காலம் இருக்கின்றது, அனைவரும் ஆராயலாம், அனைவரும் பேசலாம். நான் நினைக்கின்றேன் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே அஹ், ஆரம்பத்திலே பேசப்பட்ட நேரத்திலே இருந்த அணிகளுக்குள்ளே இப்ப பத்து அணிகளாக பிரிந்திருக்கிறார் என்று நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கு. பொது வேட்பாளர் அஹ், ஆ- பொது வேட்பாளர் தான் இம்முறை தீர்மானம் என்று சொன்ன சிலர் இன்று இல்லை, அது தேவையில்லை என்று சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அப்ப காலம் இருக்கு, எல்லாருக்கும் அந்த ஜனநாயக சுதந்திரம் இருக்கு.
இதேவேளை ஜனாதிபதி தம்மை அண்மையில் சந்தித்த போது தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் விடயம் தொடர்பிலும் கலந்துரையாடியதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
பொது வேட்பாளர் சம்பந்தமான பேச்சு வந்தது. அவருடைய கேள்வி வந்து, நீங்கள் பொது வேட்பாளர் ஒருவரை தீர்மானிக்க முடியுமா, உங்களால் அது முடியாது என்ற முறையில் அவர் கதைச்சார். அதாவது தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தக்கூடிய ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைந்த தீர்மானத்தை எட்டக்கூடிய ஒரு தகுதி, தகமை, பின்னணி எங்களுக்கு இல்லை என்ற முறையிலே அவர் பேசியிருந்தார். நான் அதை சிரித்து விட்டு, அது எனக்கு அதை பற்றி தெரியாது, அதுக்குரிய குழுக்கள் யாரை நிறுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், அது அவர்கள் தான் எங்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினேன். பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கு, மற்ற ரெண்டு ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது வாக்கை சிங்கள வேட்பாளர்களுக்கு அளிப்பது சம்பந்தமான விடயத்தையும் அவர் அவர் வரவேற்றார்.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கை தமிழரசுக் கட்சியினரை யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் சந்தித்த பின்னர் தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தார்.
இப்பொழுது எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக நீங்கள் போட்டியிட இருக்கின்ற நிலையில் தமிழ் தரப்புகளிடையே இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு பேச்சு நிலவுகின்றது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சியின் பிரதான தலைவர் என்ற வகையிலும் எதிர்காலத்தில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் என்ற அடிப்படையில் உங்களுடைய கருத்து எப்படி இருக்கிறது?
මම ප්‍රජාතන්ත්‍රවාදියෙක්.
நான் ஜனநாயகமானவன். I am a Democrat. ஜனநாயக ரீதியில் தனிநபருக்கும் அல்லது குழு ஒன்று அல்லது கட்சிக்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு வற்புறுத்த முடியாது.
කිසිසේත්ම කිසිම පුද්ගලයෙකු හෝ කණ්ඩායමකට හෝ පක්ෂයකට ජනාධිපතිවරණයකට ඉදිරිපත් වෙන්න බල කරන්න බැහැ.
முன்னிலையாக வேண்டாம் என்றும் கூற முடியாது. அது ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்.
ඉදිරිපත් නොවී ඉන්නට කියන්නත් බෑ. ඒක ප්‍රජාතන්ත්‍රවාදී විරෝධී.
மக்கள் அது தொடர்பில் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள். அந்த சுதந்திரத்தை எவ்வித காரணத்திற்காகவும் தடுப்பதற்கும் தடை செய்வதற்கும் நாம் தயாராக இல்லை.
ඒක ජනතාවගේ අභිලාෂයන් මත ඒ තීන්දුව తీරන ගන්න. ඒ නිදහස මොනම හේතුවකටවත් අවහිර කරන්නට අපි සූදානම් නෑ.
இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் தரப்பு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தாம் நிராகரிப்பதாக சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்தது.